நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்தவரையில் அற்புதமான கால நேரம் இந்த ஏப்ரல் மாதம். இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து ஒரு புதிய வாழ்க்கை ஆரம்பம், நியூ லைஃப் ஆரம்பம். கலர்ஃபுல்லாக நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த நிம்மதி கிடைக்க போது. எப்போ தான் சாமி எனக்கு நிம்மதி கிடைக்கும், எப்போ தான் சாமி எனக்கு சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு நீண்ட நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மகர ராசி என்பர்களே, எவ்வளோ பணங்காசை இழந்திருக்கிறீங்க, எவ்வளோ வீண்பழி அவமான கௌரவத்தை இழந்திருக்கிறீங்க, எவ்வளோ பேர் வந்து நேம் வந்து டேமேஜ் ஆகிருக்கு, ஸ்பாயில் ஆகிருக்கு, சொத்து பத்துக்கெல்லாம் எப்படி இழந்திருக்கிறீங்க, எவ்வளோ விற்றுருக்கீங்க, அந்த இடத்தெல்லாம் விற்று கூட இன்னும் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் தீரலை. இப்படி பல விஷயங்கள் மகர ராசிக்கு இரு இருக்கின்றது. இது எல்லாத்தையும் விட்டுட்டு மகர ராசி என்பர்களே, இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை ஆரம்பம். காரணம் ஒன்றே ஒன்று தாங்க, ஏழரை சனி முடிஞ்சது. ரெண்டாவது, உங்கள் ராசிக்கு அஞ்சு ஒன்பதாக இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல முறையில் உங்களை வாழ வைக்க போகிறார். அந்த குருவுடைய பார்வை மகரத்தை பார்க்கின்ற பொழுது உலகம் முழுவதும் வாழக்கூடிய மகர ராசி அன்பர்களே, உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி பிரச்சனைகள் இருக்கலாம். உங்களுக்கு நல்ல சிறப்பான முன்னேற்றம், ஒரு ரகசியம் காத்திருக்கிறது அல்லது ஒரு அதிசயம் காத்திருக்கிறது, ஒரு நல்லது நடக்க போகுதுங்க. அதே போல் தனுசு ராசி நேயர்களே, அதிர்ஷ்டத்திற்கான காலம். எனக்கு தெரிஞ்சு ஒரு த மகர ராசி அன்பருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், நல்ல முறையில் ஒரு பணங்காசு கிடச்சி அவங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகிது, அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் எல்லாம் விலக்கிட்டு இப்போது சுயமாக ஒரு கடை வச்சு தொழில் செஞ்சு முன்னுக்கு வராங்க. வாழ்ந்த கெட்ட குடும்பம்னு சொல்லுவாங்க. ஒரு பெரிய அளவில் நல்லா காரு, பங்களா, வீடு, வாசல், மனைவி, யோகம் எல்லாம் இருந்துட்டு செய்யக்கூடாத தவறுகள் அன்றைக்கெல்லாம் நம்ம பார்க்குறோம். கரூரில் ஆன்லைன் பிஸ்னஸில் நிறைய மிஸ் பண்ணவங்க ஐம்பது லட்சம் எண்பது லட்சம் ஆன்லைனில் மிஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டாக் மார்க்கெட்டில் போட்டு ஏமாந்துருக்கிறாங்க. அப்புறம் அந்த பிட்காயின் அதில் போட்டு ஏமாந்துருக்கிறாங்க. கிரிப்டோ கரன்சி அதை நம்பி ஏமாந்துருக்கிறாங்க. அப்போ மகர ராசி என்பவர்கள் முதலீடுகளிலே நம்பி ஏமாந்தது அதிகம். அந்த மாதிரிலாம் ஏமாற்றத்தை சந்தித்திருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறக்கூடிய, மீண்டும் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நல்ல கால நேரம் அமைகிறது. எனதருமை, கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. அதே போலத்தான் உடல்நிலை ஆரோக்கியம்.
சார் ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக உடம்பை பார்த்துக்கணும் சாமி. உடல்நிலை ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. அப்படி ஏதேனும் உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமேயானால், சிறு சிறு கண்டங்கள் இருக்குமேயானால், ஒரு சின்ன கண்டம் இருக்கா மாதிரி தோணுது சாமி, மனசுக்கே தோணுது, ஏதாவது நடக்குமோ. சில விஷயங்கள்லாம் மகர ராசி அன்பர்களுக்கே முன்கூட்டி தெரியும். அது சனியுடைய வீடு, மூலத்திரிகோண வீடு. அப்படி பார்க்கின்ற பொழுது ஆயுள் கண்டங்கள், சின்ன சின்ன கண்டங்கள், நல்லா உடல்நிலை ஆரோக்கியம், ஆரோக்கியத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் கூட விலகுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. அதே போலத்தான் திருமண யோகம், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளிப்போன திருமணங்கள், வயோதிக திருமணங்கள், திருமண யோகங்கள் கைகூடும். அப்போ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், ஒரு முடிவே இருக்காது. மகர ராசிக்கு எச்சரிக்கை தேவை, நன்மை நடக்கும். இப்போ உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்கள் கேள்வி என்ன என்பதற்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது britain Tamil Bhakthi.